ஓம் நமசிவாய. நம்ம பெரியவங்க எப்பயுமே சொல்லுவாங்கங்க, எந்த ஒரு பழக்கத்தை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கிறோமோ அது நாளடைவுல நம்மளோட பழக்கமா நம்மளோட குணமாவே அது நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாவே மாறிடும். அதாவது எந்த ஒரு செயலையும் நம்ம டெய்லியும் ரெகுலரா பண்ணும்போது அது நம்மளோட ஹேபிட்டாவே அது மாறிடும். இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு, இந்த ஒரு வாக்குக்கு ஏத்த மாதிரி ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். முன்னொரு காலத்துல ஒரு திருடன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்த நாட்டு ராஜாவோட அரண்மனைக்குள்ள எப்படியாவது புகுந்து பொருள்களை திருடணும் அப்படின்னு முடிவு பண்றான். அதுக்கு திட்டமும் போட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கேத்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வருது. அவன் அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிடறான். அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு ஒரு ஒரு அறையா பார்க்கிறான். அவனுக்கு தேவையானதெல்லாம் திருடுறான். திருடிட்டே அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு அறையில இருந்து பேச்சு சத்தம் கேக்குது. யார் அது பேசுறது இந்த நேரத்துல அப்படின்னு மறைந்திருந்து அதை கேக்குறான். பார்த்தா அந்த ராஜாவும் அந்த நாட்டோட ராஜாவும் குலகுருவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பேசுறாங்க அப்படின்னு காதுகளை அந்த கதவுக்கு கிட்ட வச்சு உன்னிப்பா கவனிக்கிறான் அந்த திருடன். அப்ப ராஜா வந்து குருவை பார்த்து கேக்குறாரு, குருவே, நீண்ட நாளா என்னோட மகளுக்கு திருமணம் ஆகாம இருக்குது, அது எனக்கு ரொம்ப மனசு வருத்தத்தை தருது, இதுக்கு என்ன பண்ணலாம் குருவே அப்படின்னு கேக்குறாரு. உடனே குரு சொல்றாரு அரசரை பார்த்து, அரசே கவலைப்படாத, பொழுது விடுந்ததும் நம்ம ஊர்ல இருக்கிற நதிக்கரையில, அதாவது எல்லையில இருக்க நதிக்கரைக்கு உங்களோட காவலர்களை அனுப்புங்க. அங்க ஏகப்பட்ட துறவிகள் வந்து தவம் செய்து கொண்டு இருப்பாங்க. அவர்கள் பாவம் எதுவுமே செய்யாத மிகவும் நல்லவர்கள். அவர்கள்ல ஒருவர் தான் உங்களோட மகளுக்கு ஏற்ற கணவர் அப்படின்னு சொல்றாரு. இத மறைவுல இருந்து கேட்டுக்கிறான் யாரு? அந்த திருடன். உடனே அந்த திருடனுக்கு ஒரு எண்ணம் வருது, நம்மளும் போய் அந்த நதிக்கரையில துறவி போல அமர்ந்து கொண்டோம்னா காவலர்கள் நம்ம அரசனிடம் நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. அப்ப அரசனும் தன்னோட குலகுரு சொன்ன மாதிரி நான் தான் அவரோட மகளுக்கு ஏற்ற கணவர்னு நினைத்து நம்மளுக்கு திருமணம் செய்து வச்சிருவாரு. நம்ம ஏன் பொருளை திருடணும், நாட்டுக்கே அப்ப ராஜாவாயிடுவோம், ஏன்னா அரசனுக்கு மாப்பிள்ளை ஆயிடுவோமே, அப்புறம் எதுக்கு இந்த திருட்டு தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்றான். அடுத்த நாள் காலையில ஆகுது, பொழுது விடியுது. அவன் என்ன பண்றான், போய் எடுத்த பொருள் எல்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டு போய் அவன் ஆடைகள் எல்லாம் மாட்டிக்கிட்டு போய் அந்த நதிக்கரையில போய் அவனும் ஒரு துறவி மாதிரி அமர்ந்துக்கிறான். அப்படியே தவம் செய்யற மாதிரி உட்கார்ந்துருக்கான். அரசனும் தன்னோட குரு சொன்ன மாதிரி அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி கனவு வேற அந்த திருடனுக்கு. நம்மளும் ராஜாவாயிடுவோம், பிறகு இந்த திருட்டு தொழிலை விட்டுறலாம் அப்படின்னு கனவோட அந்த துறவி வேடம் பூண்டு அவன் போய் உட்கார்ந்து தவம் செய்யறான். பொழுது விடிஞ்சிருச்சு இல்லையா? எல்லாம் அந்த ராஜா என்ன பண்றாரு, தன்னோட காவலாளிகளை அனுப்பி அங்குள்ள துறவிகள்ல ஒருவரை தன்னோட மகளுக்கு திருமணம் செய்து கொள்ள வருமாறு சொல்லி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. காவலர்களும் அரசரோட ஆணை இல்லையா, நதிக்கரைக்கு போறாங்க. அங்கிருந்த துறவிகள் ஒரு ஒருத்தரையா கேக்குறாங்க. அரசர் வந்து தன்னோட மகளை மணந்து கொள்ள அழைச்சிட்டு வர மாதிரி வரணும் வருமாறு கூறியிருக்காரு அப்படின்னு ஒரு ஒருத்தர்ட்டியா சொல்றாங்க. ஆனா அந்த துறவிகளோ அனைத்து எல்லா ஆசைகளையும் துறந்து வந்து இறைவனடி சேர்றதுக்காக தவம் புரியுறாங்க. அதனால அந்த துறவிகள்லாம் காவலர்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளல. அதனால காவலர்கள் இறுதியா இந்த துறவி வேடம் அணிந்திருந்த அந்த திருடங்கிட்ட வராங்க. வந்து, சுவாமி, நீங்கள் தான் அருள் புரியணும். எங்க அரசர் தன்னோட மகளை இங்க இருக்கும் துறவிகள்ல ஒருத்தருக்கு தான் திருமணம் செய்து கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டாரு. நாங்க இங்க இருக்கிற துறவிகள் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டோம், ஒருவருமே வர்றதுக்கு தயாரா இல்ல. நீங்களாவது தயவு செய்து அருள் கூர்ந்து எங்களோட வந்து எங்களோட இளவரசியை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே துறவி வேடத்துல இருந்த திருடன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். இங்க உள்ள எல்லா துறவிகளும் உண்மையான துறவிங்க, அதனாலதான் நல்லவங்க அவங்க, அதனாலதான் இவங்களோட வேண்டுகோளை அவங்க ஏற்கல. இந்த பணத்துக்கோ பதவிக்கோ அவங்க ஆசைப்படல. நம்ம உடனே ஒத்துக்கிட்டோம்னா நம்ம மீது மன்னருக்கு சந்தேகம் வந்துரும். அதனால நம்மளும் இந்த சமயத்துல கொஞ்சம் நிதானமா உண்மை துறவிகள்லாம் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்தானாம். காவலர்களும் ரொம்ப நேரம் கெஞ்சி கேட்டோம். துறவி வேடத்துல இருக்க அந்த திருடன் ஒருத்தனும் ஒரு திருடன் வந்து ஒண்ணுமே சொல்லல, மௌனமாவே இருந்தானாம். அப்புறம் வந்து காவலர்கள் திரும்பி அரண்மனைக்கு போறாங்க. அரசர்கிட்ட சொல்றாங்க, நதிக்கரையில தவம் செய்யற துறவிகள் எல்லார்ட்டையும் சொன்னோம் நீங்க சொன்னத, ஆனா ஒருத்தர் கூட எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கல. தனியா உட்கார்ந்து இருக்கும் ஒரு துறவி மட்டும் ஒண்ணுமே சொல்லாம மௌனமா இருந்தாரு. ஏன் மத்தவங்க எல்லாரும் நாங்க எந்த ஆஸ்திகளே வேண்டாம், ஆசபசமே வேண்டாம், இறைவன் தான் அவரோட கரங்களை பிடிக்கணும், அவரோட காலடியில சேரணும் அப்படின்னு வந்துட்டோம், அதனால எங்களுக்கு இதெல்லாம் வேணான்ட்டாங்க. ஆனா ஒரே ஒரு துறவி மட்டும் ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருந்தாரு. ஒருவேளை நீங்க நேரடியா வந்து கூப்பிட்டீங்கன்னா அவர் வருவாரோ என்னமோ அப்படின்னு அந்த காவலர்கள் சொல்றாங்க. உடனே அரசரும் புறப்பட்டு போறாரு. யார்கிட்ட, அந்த துறவி வேடம் இருக்கு இல்லையா, அந்த துறவி வேடம் போட்டிருந்த திருடங்கிட்ட போய் ராஜா பேசுறாரு. ஐயா, தாங்கள் தயவு செய்து என்னோட மகளை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு ராஜா சொல்றாரு. இதை கேட்டோடனே அந்த திருடனுக்கு அப்படியே வாய் வரைக்கும் வருது சொல்லிடலான்னு. ஆனா இல்ல இல்ல, நம்ம இன்னும் சிந்திக்கணும், ஏன்னா இந்த நிலையில உண்மையான துறவி என்ன பதில் சொல்லுவாரு அப்படின்றத அவன் யோசிச்சு பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லாம மௌனமாக இருக்கிறது தான் நல்லதுன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி அமைதியா இருந்தான். அந்த மாதிரி அமைதியா இருந்தோடனே ராஜா வந்து, ஓகே, தன் நாட்டுல பாதியை நான் உங்களுக்கு தரேன், என்னோட மகளையும் மணந்து கொள்ளுமாறு தயவு செய்து பண்ணுங்க, அதாவது தன்னோட நாட்டுல பாதியை கொடுத்துட்றேன், என்னோட பொண்ணை மட்டும் திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்பையும் திருட உண்மையான துறவி மாதிரி எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாராம். ஆனா முடிவுல அரசன் சொல்றாரு, சாமி, என் மகளை தங்களுக்கு தருவதோட என்னோட நாடு முழுவதையுமே நான் உங்களுக்கு தந்துடுறேன், என்னோட மகளை மட்டும் நீங்க தயவு செய்து திருமணம் பண்ணிக்கோங்க, என்னோட வர சம்மதிச்சா போதும், நான் இப்பயே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பையும் அந்த திருடன் வந்து அமைதியாவே இருக்கிறான். உடனே ராஜா சொல்றாரு, இவ்வளவு நான் வந்து சொன்னாலும் கொடுத்தாலும் நீங்க வரணும்னு நினைக்கல, இதுல இருந்தே தெரியுது நீங்க எவ்வளவு ஒரு உண்மையான நல்ல துறவின்னு. உங்களை போய் நான் இப்படி இல்லற வாழ்க்கைக்கு கூப்பிட்டேன் பாத்தீங்களா, இதுதான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி துறவி வேடத்துல இருந்த திருடனோட கால்ல சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கிட்டு அவரு ஊருக்குள்ளேயே வந்துட்டாராம். இத பார்த்த நம்ம துறவி வேடத்துல இருந்த அந்த திருடன் ரொம்ப ஆழமா சிந்திக்க தொடங்கிட்டானா. நம்ம உண்மையான நல்ல துறவி இல்ல, நல்லவங்கள மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த வேஷத்திற்கே இவ்வளவு மதிப்பா, ஒரு ராஜாவே நம்ம கால்ல விழறாரே, அப்ப உண்மையா நல்ல துறவியா நம்ம ஆகிட்டோம்னா இதை விட மிகப்பெரிய அளவுல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுல இருந்து நம்ம ஏன் உண்மையான துறவி ஆகக்கூடாதுன்னு யோசிச்சு அந்த நிமிடத்துல இருந்து அவன் திருடனும் அப்படின்ற எண்ணத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, ஒதுக்கல, மொத்தமாவே அந்த எண்ணத்தை அழிச்சிட்டு நல்ல துறவியாவே அவன் மாறிட்டானான். எவ்வளவு அருமையான கதை இல்லைங்க. இதுல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, நல்லவங்களை போல வேடம் அணிந்து நடிக்கிறவங்க கூட நாளடைவுல நல்லவங்களாவே மாறிடுவாங்க. உண்மையிலேயே நாம நல்லவர்களா இருந்துட்டா நமக்கு கூடுதல் மதிப்பு தானே. எனவே நாம நல்லவங்களாவே இருப்போம், நல்லதையே செய்வோம்.
இந்த கதையை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு தோணுதுங்க. இப்ப நம்ம எல்லாம் யாரு நம்மள கேட்டாலும் நம்ம நல்லவங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா எனக்கு நல்லவங்க அப்படின்றத நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட அனுபவத்தை வச்சு நம்ம சொல்லி கொடுத்ததை வச்சு நம்ம வாழ்றோம். ஆமா தானே? ஏன்னா நியாயப்படி தர்மப்படி வாழ்றோமா, இயற்கைக்கு கஷ்டம் கொடுக்காம வாழ்றோமா? இயற்கைன்றது பொதுவானது. ஓரறிவுல இருந்து ஆறு அறிவு வரைக்கும் எல்லாத்துக்கும் சரிசமமா படைக்கப்பட்டதுதான் இயற்கை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம், நாளைக்கு வரப்போற அந்த சந்ததிக்கும் நாளைக்கு வரப்போற எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம அனுபவிக்கிற இந்த இயற்கையா அவங்களுக்கு அத அதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு போறதும் நம்மளோட கடமைதான். ஆனா அதெல்லாம் நம்ம செய்யறோமா? அதே இன்னொன்னு என்னன்னா சொல்லுவாங்கங்க, தவறு செய்யறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாவமோ அத தட்டி கேட்காதவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு. நம்ம என்ன மனநிலைமையில இருக்கோம்? நல்லவங்களா இருக்கோமா, இல்ல கெட்டத கண்டுக்காம இருக்கிறதான் நம்ம நல்லவங்கன்னு நினைக்கிறோமா அப்படின்றத நம்ம இப்ப கேட்கக்கூடிய கதையில இருந்து நம்மள நம்மளே தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன மனநிலைமையில இருக்கோம்? ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, அப்ப அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறோம், எப்படி அதுக்கு தீர்வு கொடுக்கறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது நம்மள நம்மளே ஒரு செக் பாயிண்ட்னு வச்சுக்கலாமே, வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கதை தான் இது. ஒரு கிராமம் இருக்கு, ரொம்ப அழகான கிராமம். அந்த கிராமத்துல 2 ரயில்வே ட்ராக் போகுது. அந்த ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா ஈவினிங் ஆனா சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு வந்து ஒரு ட்ரெயின் டெய்லியும் ரெகுலரா அதை கிராஸ் பண்ணும். அந்த 4 மணிக்கு போறக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து ட்ராக் 1ல தான் போகும், ட்ராக் 2ல போகாது. அப்படி அந்த ட்ரெயினை ஓட்டிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்க தான். அதாவது இந்த கதையை யார் படிக்கிறாங்களோ இல்ல யாரு கேட்கிறாங்களோ அவங்க தான் அந்த ட்ரெயினை ஓட்டக்கூடியவங்க. அப்ப இப்ப நீங்க தானே ட்ரெயினை ஓட்டுறவங்க. ஓகே, என்ன என்ன இதுல என்ன இருக்கு அப்படின்றீங்களா? இப்பதான் கதையே வருது. அப்ப அந்த ட்ராக் 1 ட்ராக் 2, அந்த ட்ராக் 1ல வந்து நிறைய குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப அதுல வந்து அதுல இருக்கிற ஒரு குழந்தை சொல்லுது, ஏ மணி 4 ஆக போகுது, ட்ரெயின் வரும், அதனால நம்ம பக்கத்து ட்ராக்ல போய் விளையாடலாம் அப்படின்ட்டு. உடனே அந்த மத்த குழந்தைங்கலாம் சொல்றாங்க, டேய் போடா, எப்ப பாடு ரூல்ஸ் ரூல்ஸ்ன்ட்டு சரியான போரு, அந்த ட்ரெயின் எப்படியும் நிதானமா தான் வரும், அது நினைச்சதுன்னா ட்ராக் 2ல கூட மாறி போய்க்கலாம், எங்க வீட்டுல எல்லாம் சொல்லியிருக்காங்க, பெரியவங்களெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், அது அவங்க வாட்டில அவங்க வேலையை இங்க உட்காந்து வந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது கதை பேசிட்டு இருப்பாங்க, அப்ப அந்த ட்ரெயின் வந்து ட்ராக் 2ல போயிடும், அதனால அதெல்லாம் பத்தி நீ கவலைப்படாதடா, டேய் இது மாதிரி எல்லாம் உட்காந்து அந்த ட்ரெயினையே மாத்தி விட்டாதான் நமக்கு ஒரு கெத்து, அப்பதான் போர் அடிக்காம இருக்கும், நம்ம போய் வெளியில நம்ம தைரியம்னு சொல்லிக்கலாம், அட போடா நீ வேற, ஒற்றுமை தாண்டா என்னைக்குமே நல்லது, நம்ம ஒற்றுமையா இருந்தோம்னா அந்த ட்ரெயினையே மாத்தலான்னு. உடனே அந்த பையன் சொல்றான், அதெல்லாம் சரிதான், ஆனா ஒற்றுமையா இருந்து நம்ம தீர்வு கொடுக்கணும்னா வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒற்றுமையா இருக்கணும். இப்படி தப்பு செய்யறதுக்கு ரூல்ஸ வந்து நம்ம வந்து மதிக்காம இருக்கிறதுக்காக நம்ம ஒற்றுமையா இருக்கிறது அது தப்பு அப்படின்ட்டு. உடனே வந்துட்டான்டா ரூல்ஸ் பேசுறவன், எப்ப பாரு ரூல்ஸ் ரூல்ஸ்ன்னு செம்ம போருடா, இப்படியே இருந்தனா உனக்கு வாழ்க்கை போர் அடிக்காதா? ஏன்னா இப்பதான் வந்து எல்லாருக்குமே அடி தடி இந்த மாதிரி வெட்டு குத்து வந்து கெட்ட வார்த்தை பேசுறது கெட்ட பழக்கம் எல்லாம் வச்சுட்டு ஆனா கடைசியில திருந்துறது. சோ அந்த மாதிரி காட்டுறது தானே நல்லவங்க ஹீரோ அப்படின்னு காட்டுறதுனால நிறைய இதுல நிறைய எல்லாத்துலயும் சொல்லல, மேக்சிமம் இப்ப குழந்தைங்க பாக்குறதுல அந்த மாதிரி காட்டுறதுனால அதுங்களுக்கு வந்து அதுதான் நல்லது. சோ அப்படிதான் வந்து எல்லாரும் இருக்கணும் போல, இதுதான் பிராக்டிக்கல் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு மைண்ட் செட் வந்துடுச்சு. ஆனா அந்த இன்னொரு குழந்தை மட்டும் நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் ட்ராக் 2ல தான் போய் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிடுது. இப்ப நீங்க தான் அந்த ட்ரெயினை ஓட்டிட்டு போறீங்க. நீங்க இப்ப ட்ராக் 1ல வந்து போவீங்களா இல்ல ட்ராக் 2ல போவீங்களா? ஆனா நிதானமா தான் போறீங்க. சரி, இப்ப நீங்க நிறுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறுத்திட்டு என்ன மாதிரி முடிவெடுப்பீங்க? ஏன்னா நிறுத்திட்டீங்க இல்ல வேற மாதிரி வந்து சொல்யூஷன் எடுத்தீங்கன்னா எந்த குழந்தைங்களுக்கு நீங்க அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்து கொடுப்பீங்க திருப்பி அவங்க செய்யாத மாதிரி அப்படின்னா உங்களோட முடிவு என்னவா இருக்கும்? எதனால சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு தீர்வு, நம்ம ஒரு தப்புன்னு தெரியுது அப்படின்னும் போது அதுக்கு என்ன தீர்வை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்றதையும் நீங்க இதுல சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல, எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்குங்க நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது ஒருவேளை அவங்க அப்படி இருக்கனால நான் இப்படி இருக்கேன், அவங்க அப்படி இருந்தனாலதான் தப்பு நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். ஆனா நம்ம ஒரு ஒருத்தரும் சேர்ந்ததுதான் இந்த சமுதாயம். அப்ப தனி மனித ஒழுக்கம் வந்து இருந்ததுன்னா நம்ம சமுதாயத்தை சரி பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரு ஒருத்தரும் நம்ம ஒழுக்கமா நியாயமா தர்மமா இருந்தோம்னா நம்மளோட உலகமும் அழகா மாறும். அதனால நீங்க எத்தனையோ விஷயங்களை கடந்து போயிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம்ல ச்சே இந்த ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் சரி பண்ணா நிறைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு டைம் நினைச்சிருப்பீங்க இல்லையா? அது எந்த மாதிரி ஒரு விஷயம்ன்றதையும் இதுல ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் அதை மாத்தி ஒரு அழகான சமுதாயத்தை படைக்கிற வந்து மாற்றுவதற்கு நம்ம ஒரு ஆரம்ப புள்ளியா இத செய்யலாங்க. நன்றி. ஓம் நம சிவாய.